பிரியாணியெல்லாம் செஞ்சுருக்க வாய்ப்பு இல்லை, மாலை போட்டிருக்கீங்க. ம். இதில் வேற 3 லைக் ஆக்கும், விளங்கிரும். அழகுராஜா அக்கா லைவே போடல தெரியுமா? சும்மா லைவ் போடுவது எப்படின்னு டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் வேற அப்படியே ஆர்வ கோளாறா பிள்ளைக்கு அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டேன். தூக்கமெல்லாம் வருதுப்பா. அன்பு அக்கா இவங்க லூசு கீழ்ப்பாக்கம் அனுப்பி விடலாம் அக்கா. பாருங்க ஜெயபிரகாசத்தை லூசா. நம்ம ஆல்ரெடி அங்கேயே குடியிருந்துட்டு வந்தவங்க தானே மணிமா. சாம்பார் சாதம் உருட்டுங்க உருட்டுங்க, காசா பணமா. நாங்கள் இந்த வந்துட்டார்ல நம்ம கடவுளே, அவர் பேர் என்ன? காமெடி கலாட்டா, காமெடி டைம் மயில்சாமி வந்திருக்காரு. நம்ம மாயண்ணே வந்திருக்காரு. எல்லாரும் வந்திருக்காங்க. கட் அனிமா, நம்மெல்லாம் ஒன்று மண்ணா பழகியிருக்கோம், ஒரே தட்டில் சோறு தின்னுருக்கோம், யோசிச்சு பேசுங்க. ஆமாம், கண்டிப்பாலாம் நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது. இந்த இருங்க அலர்ட் வித் மீ அண்ணா கூட வந்திருக்காரு. ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடலாமே, அப்படியே ஓடலாமே. ராஜா ஃப்ரெண்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. யார் ராஜாவுக்கு ஃப்ரெண்டு தெரியலையே. லிரிக்ஸ் வேண்டுமா? ஐயோ, நான் லைவே போடலை. நான் இப்போ சும்மா எப்படி போடுறதுன்னு டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீடியோலாம் பார்த்தாச்சாக்கா? நாளைக்கு தான் போகணும் அழகுராஜா, அதே சிந்தனையிலே உட்காந்துருக்கேன். சமத்து பிள்ளை நீயாவது கேட்குற பாசமாக வீடியோலாம் பார்த்தாச்சான்னு. ஹாய் ராஜா சொல்கிறாங்க. கோவிந்தராஜ் அண்ணா இனிய இரவு வணக்கம். வித் மீ ஃப்ரெண்ட் வணக்கம். வணக்கம் கோவிந்தராஜ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ் நிஜமாலே லைவ் போட்டோம்னா ஒரு 4 பேர் வர மாட்டாங்க. போடுறது எப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்திருக்காங்க பாருங்க. எல்லாமே நம்ம பாசக்கார பிள்ளைகளா இருக்குது. வணக்கம் கோவிந்தண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட் வணக்கம். கோவிந்தராஜ் வணக்கம். லைக்கு போங்க அழகுராஜா அண்ணா. ஏற்கனவே உங்களை அண்ணாவா? அழகுராஜா தம்பி, சின்ன பையன், அவனை போய் அண்ணாவா? ஷோ, யார் அண்ணான்னு சொல்கிறதுனே தெரியலையா. இன்னைக்கு தான் பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆமாம், இன்னைக்கு தான் பார்க்கணும்னு சொன்னேன், போகலை. பாப்பாவை கூப்பிட்டேன், பாப்பா வரல. என்ன அது லைவ் போடுவது எப்படின்னு டெஸ்ட்டு பண்ணுனீங்களா? ஆமாம், அதாவது லைவில் இப்போ இருட்டாக இருக்குல்ல, அந்த லைவ் ஆப்ஷன் இருந்தால் ஸ்டில்ஸ் வரும் ஆட்டோமேட்டிக்காக. படம் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்க படமெல்லாம் ஒரு 10 படம் மாறி மாறி வரும். அப்போ லைவில் இருக்கவங்களுக்கு ஒரு போர் அடிக்காது, அந்த படத்தை பார்ப்பாங்க. நல்லா இருக்குது அந்த லைவு.
வாங்க கௌதம் வருக, வணக்கம். இப்போ கீழ்ப்பாக்கம் கன்ஃபார்ம். நாங்களாம் கீழ்ப்பாக்கத்தில் குடியிருந்து அங்கேயே சாப்பிட்டு கீப்பிட்டு படுத்து பெட்டு போட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு வந்தவங்க. எங்கள்கிட்டலாம் கீழ்ப்பாக்கத்தை பற்றி பேசக்கூடாது. கௌதம் அண்ணா இனிய இரவு வணக்கம், வாங்க வணக்கம். ஹாய் கௌதம் தம்பி வாங்க வணக்கம். ஹாய் வனிதா அக்கா எப்படி இருக்கீங்க? ராஜசேகர் சிஸ்டர் வாழ்த்துக்கள். உங்கள் கமெண்ட் வந்தது வந்ததா? டைரெக்டாக என்னால் கமெண்ட்ஸ் போட முடியல கோவிந்தராஜ், இன்னொருத்தங்க கமெண்ட் வழியாக தான் போட்டேன். ஜெயபிரகாஷ் அண்ணா இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்கார். கௌதம் வணக்கம் ஜெயபிரகாஷ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஓகே, பாட்டு வேண்டாம் சொல்லிட்டீங்க, அப்போ நான் போகிறேன். என்ன பாட்டுன்னு சொல்லுங்கண்ணா, கத்தி விடுறேன். கௌதம் ஃப்ரெண்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் கோவிந்த ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி போய் மெசேஜ் எல்லாம் இவ்வளோ வருது. கௌதம் அண்ணா சாப்பிட்டீங்களா? ஜெயபிரகாஷ் அண்ணா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? கௌதம் அண்ணா நேற்று கார்த்திக் அண்ணா லைவ் போட்டிருந்தாரு. கார்த்திக் அண்ணாவா? கார்த்திக் அண்ணா சூர்யா போட்டிருந்தாரா? கௌதம் அண்ணா கார்த்திக் அண்ணாவிடம் நீங்கள் கேட்டதாக சொன்னேன். சிஸ்டர் வாங்க, உன்னை மட்டும் ஷாலு ஷாலுமா வடித்தங்கம் எப்படி இருக்க? தம்பி நல்லா இருக்கானா? நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா? சரியக்கா, எனக்கு தூக்கம் வருது, போய் தூங்குறேன். தூங்கிட்டு வரேன், போயிட்டு வரேனா? சரி போயிட்டு வாப்பா, போய் தூங்கு, நல்லா தூங்கு ராஜா, போய் தூங்கு அப்படி சொல்லிட்டாங்க மணிமா. என்ன மணிமா கீழ்ப்பாக்கம் கன்ஃபார்ம்ங்கிறீங்க? நம்மலாம் ஒன்று மண்ணா பழகிருக்கோம், நீங்களே என்னை கைவிட்டா எப்படி? நம்மலாம் ஒரு எண்ணம் இல்லையா? அப்படி போனால் உங்களையும் கூப்பிட்டு தான் போவேன்னு சொல்லிவிட்டேன். ம் ம். அப்புறம் அவ்வளோதானே? அந்த ஆப்ஷனே வரலை, நாலாவது ஆப்ஷன்.